வயசுல இருந்து அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் பிள்ளைங்க யூஸ் பண்ணலாம், இது பண்ணலாம். இந்த பிளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி எடுத்துட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை வந்து இவங்க ஒன்ஸ் நமக்கு இது ஒரு கைட் மாதிரி இருக்கும். We have a guide. அந்த கைடை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா they can able to ஒரு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த கைடை அவங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். இப்போ இதை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது இதை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இது ஒரு இதுக்கு ஒரு போர்டு இருக்குது, ஒரு பென் இருக்குது. இப்போ இதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து எதை இங்கே கிளிக் பண்ணுறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக இதில் ப்ரோக்ராம் ஆயிடும். அதுக்கு பிறகு அவங்க இந்த இதை எங்கே மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஏன்னா சின்ன பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கோடிங்கோட இது இருக்காது. ஆனால் அந்த கோடிங்கோட ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நம்ம மற்றெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த இருக்கு இல்லையா, அந்த கார்ட்ஸ் இப்படி இருக்கும். இப்போ இந்த கார்ட்ஸ் ஒன்று ஒன்று நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்டிக் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக் ஆகிடும். இப்போ இது கண்ட்ரோலர், இது கண்ட்ரோலரோட ஒரு ஸ்டிக் ஆகிருக்கும். இப்போ இதில் வந்து நிறைய கேட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்ட் ஆர் not அப்படிங்கிற லாஜிக் இருக்கு இல்லையா, அந்த லாஜிக்கை நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆர் கே ஆர்னு வச்சுக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆருக்கு வந்து ரெண்டு இது இருக்குது. எனக்கு வந்து நான் அது பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சென்சாரையும் நான் கீப் பண்ணுறேன். இப்போ அவங்க டிசைன் பண்ண மாடல் சென்சார்லையும் வேலை செய்யும். அதே மாதிரி இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் வேலை செய்யும். இப்போ இது ரெண்டுமே செஞ்சால் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் வேலை செய்யாது. காரணம் என்ன, இது இந்த கேட்டோட இது அப்படி சரியா. ஸோ இப்போ நம்ம இதை வந்து இது ஒரு ஆர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே நான் வந்து ஒரு இதை எடுத்துட்டு ஒரு அண்ட் ஆண்டுன்னு ஒரு கேட் கோட் பண்ணலாம். அதில் கோட் பண்ணி எதை நீங்கள் வந்து இந்த கண்ட்ரோலில் கொண்டு வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வேலை செய்யும். இப்போ இந்த கோடு எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்க்குறது பிளாக். அதாவது வந்து இது வந்து ஒரு ஒரு eight standard to twelve standard students வரைக்கும் இது பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இதை நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்து போகும்போது அவங்களுமே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களே இதை பார்த்தது கிடையாது. அவங்களுக்கு அந்த எந்த ஐடியா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ் சென்சர். இப்போ நான் ப்ரோக்ராம் இதில் எழுதலாம். இந்த ப்ரெஸ் சென்சரை ப்ரெஸ் பண்ணும்போது அது வேலை செய்யும், ஆட்டோமேட்டிக்காக இது வேலை செய்யும். அது எங்கே எழுதுவோம் அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம வந்து ட்ராக் அண்ட் ட்ராப்ல நம்ம எழுதுவோம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் இதில் இன்ஃப்ராரெட் சென்சார் இருக்குது. ஒரு இதோடைய கண்ட்ரோல் சென்சாரில் பார்த்தீங்கன்னா ஆ ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சென்சர்ஸ். சில சென்சர்ஸ் வந்து டெம்பரேச்சரை மெஷர் பண்ணும். சில சென்சர் வந்து அட்மாஸ்பியரிக் நம்ம ப்ரெஷரை இது பண்ணுறது, சாயிலோடைய வெட்னஸ் கண்டுபிடிக்கிறது, இப்படி நிறைய சென்சர்ஸ் இருக்குது இதில். இந்த சென்சர்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ரோக்ராம் பண்ணலாம். ஆனால் ப்ரோ ஒரு நீ பார்க்கக்கூடிய கண்ட்ரோலருடைய உள்ளே இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் காம்போனன்ட்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு இது பண்ணுறோம். So they can even design controllers. They want, they can design the controllers as well.
என்ன காஸ்ட்டு சார் அது?
சரி, இப்போ இதுக்கு வந்து காஸ்ட் அப்போது என்ன இதை எப்படி இது வந்து இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், ஸ்டூடெண்ட்ஸுடைய ஐக்யூ லெவல் அல்லது வந்து ப்ராப்ளம் சால்விங் மெத்தடை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டூலாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இது என்னென்னா ஒரு ஒரு சாஃப்ட்வேர் சைட் ப்ரோக்ராமிங் அவங்களுக்கு எப்படி இன்ட்ராக்ஷன் உண்டாக்குறது உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்குது. அந்த ஒரு மெத்தட் தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம் மெயினாக. இதனால நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய ஒரு லெவல் ஹையர் ஒரு லெவல் ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். எப்படி ஒரு லெவல் ஹையர் அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து படித்த பாடம் அது எப்படி வேலை செய்யுது, அது எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நான் எனக்கு இது காத்தாடி சுற்றுது அப்படின்னு சொன்னால் நான் அதை ப என்ன நான் அதை படிக்கிறேன், ஆனால் அது எப்படி நானே ஒரு செய்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு ஆர்வத்தை கொடுக்குது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம கவர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து இவங்களை வந்து நம்ம இந்த டைப் ஆஃப் இந்த இதுமா விதமான ஒரு பாடம் மூலமாக வந்து இன்ட்ரெஸ்ட் உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரோம். இதை வந்து மைபோட் வந்து ஸ்கூல்களுக்கு மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். அப்போ இவங்களை வந்து எப்படி இண்டஸ்ட்ரிக்கு தயார்படுத்துறது அப்படிங்கிறதுல தான் முக்கியமாக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து கீழே போகக்கூடிய ரோபோஸாக இருக்குது. இதே ரோபோ வந்து நம்ம நீங்கள் ட்ரான் மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணலாம். இந்த கோடிங் மெத்தட் அப்படியே அதுலேயும் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து இதில் வந்து நிறையா ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த ஒரு எட்டு ஒன்பது வயசுலேயே நீங்கள் இந்த பைத்தான்லாம் பற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த பைத்தான் பேஸ் கோடு தான் மெயினாக மெயினாக வந்து ரொபாட்டிக் சைட்லேயே இருக்குது. இப்போ ரோபோட்ஸ் கம்ப்ளீட்டாக நீங்கள் ரோபோட்ஸ் பார்த்தீங்கன்னா பைத்தான் பேஸ் ப்ரோக்ராமிங் தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த பைத்தான் பேஸ் ப்ரோக்ராமிங் இவங்களை இங்கேயே ப்ரிப்பேர் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு ஒரு அவங்களுக்குடைய ஃப்யூச்சர் ரிலேட்டட், அப்போ அதாவது சொல்லும்போது இப்போ எதிர்காலத்துக்குரிய ஒரு பயிற்சி கூடமாக தான் அது இருக்கும்.